என்ன கேட்குறாங்கன்னா, சொர்க்கம் வந்து இனிமேல் தான் படைக்க, நம்மெல்லாம் போகக்கூடிய சொர்க்கம், சொர்க்கம் இருந்துகிட்டு இருக்கிறது, அது ஒரு விஷயம், எல்லாம் படைச்சு வச்சிருக்கிறான். அந்த சொர்க்கம் இல்லாமல் உலகம் அழிக்கப்படும் பொழுது எல்லாமே அழிக்கப்பட்டுரும். அழிக்கப்பட்ட பிறகு அல்லாஹ் என்ன, அரசு மட்டும் தான், அல்லாஹ் மட்டும் தான் மிச்சமாக இருப்பான், எல்லாமே அழிஞ்சு போய்விடும். அழிந்த பிறகு எல்லாத்தையுமே திரும்ப படைக்கிறது அல்லாஹ்வுடைய ஸ்டைலு. இந்த பூமி வேறு பூமியாக படைப்பான், சொர்க்கத்தை படைப்பான், அது பூமி வானத்தை எல்லாம் விட பிரம்மாண்டமாக இருக்கும் என்றெல்லாம் சொல்லப்படுதுல. மறுமையில் விசாரணை நடந்து விசாரணைக்கு பிறகு சொர்க்கம் இருக்கு இல்லையா, அந்த சொர்க்கம் போவது என்பது எப்பன்னு கேட்டால் உலகம் அழிஞ்சது பிறகு படைக்கப்படுற சொர்க்கத்தில் தான். ரசூல்லா மேராஜில் பார்த்தா எடுத்து காட்டினது, அந்த சொர்க்கத்தை நம்ம போக மாட்டோம் என்றதை நம்ம விளக்கி நம்ம சொல்லிட்டோம். அதை வச்சு இவர் என்ன கேட்குறாருன்னு கேட்டால், இப்படி ஒரு hadees இருக்கிறது. என்ன ஹதீஸ்ன்னு கேட்டால், யார் கேட்குறான்னா தொண்டியிலிருந்து ஃபைசல்ங்கிற சகோதரர் கேட்குறார். என்ன கேட்குறாருன்னு கேட்டால், மாபைன பைத்தி ஓ மெம்பரி ரவுலத்தும் ரியாலு ஜன்னா, என்னுடைய வீட்டிற்கும் மெம்பருக்கும் இடையில் உள்ள பகுதி சொர்க்கத்தின் பூங்காவில் ஒரு பூங்கா. ரசூல்லாவுடைய பள்ளிவாசல் இருக்குல்ல, அந்த பள்ளிவாசல்ல மெம்பர்னு ஒன்று இருக்கும். ரசூல்லா உரை நிகழ்த்துவாங்க. அவங்களுடைய வீடு அதே திசையில தான் இருக்கும். அந்த வீட்டுக்கும் மெம்பருக்கும் இடையில உள்ள அந்த சின்ன தூரம் இருக்கு இல்லையா, அந்த இடம் வந்து சொர்க்கத்தினுடைய பூங்காவில் ஒரு பூங்காண்டு வருது. சொர்க்கம் இனிமே தான் படைக்கப்படுங்கிறீங்க, இதுவே சொர்க்க பூங்காண்டு வருது, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி இது புகாரில் 1195வது ஹதீஸ்லையும் இருக்குது, 1196வது ஹதீஸ்லையும் இருக்குது. ஓ மிம்பரி அலா ஹவுலி, என்னுடைய மெம்பர் வந்து என்னுடைய ஹவுலின் மீது இருக்கிறது, ஹவுலுல் கௌசர் மேலே இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதை வைத்து என்ன செய்கிறாங்கன்னா, அப்போ இந்த இதுக்கு என்ன அர்த்தம்? சொர்க்கம் இனிமேல் தான் படைக்கப்படுங்கிறீங்க. ரசூல்லா வந்து அந்த மஸ்ஜித் நபவியை காட்டி இந்த மெம்பருக்கும் என்னுடைய வீடுனா அவங்க அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற ஆயிஷா நாயுடைய வீடு, அந்த வீட்டுக்கும் இடையில் உள்ள அந்த பகுதி வந்து சொர்க்கத்தின் பூங்காவில் ஒரு பூங்கா என்று சொல்லிட்டாங்களே, அது என்ன அர்த்தம்? அதுக்கு சொர்க்கத்தின் பூங்காவாது என்று கேட்குறாங்க. பொதுவாக வந்து சொர்க்கம்னா சொர்க்கம் தான் நம்ம அர்த்தம் செய்யணும், பூங்கான்னா பூங்கான்னு அர்த்தம் செய்யணும். ஆனால் அந்த நேரடி அர்த்தம் கொடுப்பதற்கு இங்கே சாத்தியம் இருக்கான்னு நீங்கள் பார்க்கணும். சொர்க்கம்டா என்ன? ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு நல்லவங்க மட்டும் போகிறதுக்கு பேர் தான் சொர்க்கம். இதில் எல்லா பேரும் போய் தொழுவுறாங்க, கபூர் வணங்கெல்லாம் போய் தொழுவுறாங்க. அந்த மெம்பருக்கும் அந்த ரசூல்லாவோட வீட்டுக்கும் இடைப்பட்ட இடம் இருக்க தொழுவுருக்கு போட்டி நடக்கும். இந்த ஹதீஸை அடிப்படையாக வைத்துக்கொண்டு அங்கே எப்படியாவது தொழுதுன்னு மதீனாவுக்கு போகிற ஆளுக்கு என்ன செய்வாங்க, போட்டி போட்டு கொண்டு அடிதடி நடக்காத குறை தான். அந்த மாதிரி அந்த இடத்துல போய் தொழுவருக்கு போட்டி போடுவாங்க. அப்படி போட்டி போடுற ஆளுக்கு யாராவனா இருப்பாங்கன்னு கேட்டால், பக்கா இந்த சிற்கில் முஸ்லீமாக பிறந்த சிற்கு வைக்கிறாங்களே அந்த முஸ்லீம் யாரும் வரமாட்டான், அவனுக்கு அனுமதி இல்லை. முஸ்லீமாக இருந்து அப்பட்டமாக சிற்கு வைக்கிறவங்க, தரிக்கா ஷேகுடைய காலில் விழுவுறவங்க, அவுலியாவை வணங்குறவங்க, யா முஹிதீன் ஆண்டவரேன்னு கூப்பிடுறவங்க, இந்த மாதிரியான ஆட்களும் அங்கே போகிறாங்க.
போய் மறுமையில் அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்காது. ஏன்? சிறுக்கு வச்சதுனால. இது சொர்க்கத்தின் பூங்காவாக இருந்தால் இவன் எப்படி உள்ளே போனா? சொர்க்கத்தின் பூங்காவா இப்படி இல்லையே. அந்த அர்த்தம் அது இருக்குமே. ஆனால் சொர்க்கத்துக்கு யார் போகணும்னு ஒரு கணக்கு இருக்கிறது. அந்த கணக்கில் இவர்கள் வரமாட்டார்கள். அப்படிப்பட்டவர்கள்லாம் போய் தொழுகிற காட்சியை பார்க்குறோம். அப்போ அந்த நேரடி அர்த்தம் அதில் என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. அது போக சொர்க்கம்ங்கிறது வந்து அதனுடைய இன்பத்திற்கு சொல்லப்படக்கூடிய ஒரு வார்த்தை தான் அது. எந்த ஒரு பூங்காவோ தோட்டத்துக்கு போனாலும் சரி, அதுல எல்லாம் கிடைக்காத ஒரு இன்பம் வந்து சொர்க்கத்தில் கிடைக்கும். நீங்கள் அங்கனக்குள்ள உட்காந்து அப்படி இருந்து சொர்க்கத்தில் இருக்கிற மாதிரி அந்த இன்பம் கிடைக்காதா யாருக்காச்சும்? இந்த வேற இடத்துல நிற்கும் பொழுது எதை அனுபவிப்பீங்களோ அந்த மாதிரியான கிளைமேட், அந்த மாதிரியான தன்மை தான் அந்த இடைப்பட்ட இடத்துல அனுபவிப்போம். அப்படிங்கும் பொழுது சொர்க்கத்தினுடைய இடங்கனக்குள்ள இல்லை, நம்மளே பார்க்குறோம் இல்லை. அது போக இந்த பூமி அழிக்கப்பட்டு விடும்னு நம்ம ஆதாரங்களை காட்டிட்டோம். காட்டின பிறகு சொர்க்கம் இனிமேல் தான் படைக்கப்படும். இனிமே படைக்கப்பட்டு நம்மளெல்லாம் போகக்கூடிய அந்த சொர்க்கத்திற்கும் இதுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்குதா? சம்பந்தம் இல்லை. இந்த மஸ்ஜித் நபவி என்பதற்கும் பிறகு அல்லாஹ் படைப்பான சொர்க்கம் அதுக்கு சம்பந்தமே இல்லை. எல்லாம் பெரும்பாண்டமாக நினைஞ்சிருவான், அல்லாஹ் படைச்சிருவான். அப்படிங்கும் பொழுது இது சொர்க்கத்தினுடைய பூங்கா என்கிற நேரடி அர்த்தம் கொடுக்க முடியாது. நேரடி அர்த்தம் கொடுக்க முடியலைன்னா எப்படி வழங்குறது? உதாரணமாக எடுத்துக்கொண்டிருக்கலையானால், அந்த போர்க்களத்தில் யுத்தம் செய்கிறாங்கல்ல, அதாவது சரியான கொள்கைக்காக வேண்டி நேர்மையான போர் செய்கிறாங்க இல்லையா, அதை பற்றி சொல்லும் பொழுது வாழம் அறிந்து கொள்ளுங்கள், அண்ணல் ஜன்னத்தை தகுத்த லிலாலி சுயூஃப், சொர்க்கம் வாள்களின் நிழலுக்கு கீழே தான் இருக்கிறது. சொர்க்கம் எங்கே இருக்குன்னு கேட்டால், வாள் எடுத்து யுத்தம் செய்கிறோம்ல, அந்த வாளுடைய நிழல் படும்ல, அங்கே தான் சொர்க்கம் இருக்குங்கிறாங்க. இதை எப்படி அர்த்தம் செய்வோம் நம்ம? அங்கனுக்குள்ள சொர்க்கம் இருந்தால் விளங்கிடுவோம். வாள்களின் நிழலுக்கு கீழே சொர்க்கம் இருக்குன்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. இது நிறைய இடத்துல வருது. ஒரு உதாரணத்துக்கு புகாரில் 2818. அப்போ 2818வது ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், சொர்க்கம் வந்து போர் செய்யும் பொழுது வாளை நீங்கள் வீசுறீங்களே, வீசும்போது இந்த வாளுடைய வெளிச்சம் வெயில் பட்டு கீழே நிழல் விழுவுமே, அந்த நிழலில் தான் சொர்க்கம் இருக்குது என்று சொல்கிறாங்க. இதுக்கு நம்ம என்ன வழங்குவோம்? அங்கே இல்லை, இதில் போர் செய்வதன் மூலமாக சொர்க்கம் அங்கே கிடைக்கும், சொர்க்கத்துக்கு போவதற்கு இது ஒரு கருவியாக இருக்கும்னு வழங்கிடுவதா? அங்கனுக்குள்ளே சொர்க்கம் இருக்குன்னு வழங்குவோமா? அப்படி வழங்க மாட்டோம். அதே மாதிரி தான் அந்த இடம், குறிப்பிட்ட இடம் இருக்குல்ல, எல்லாமே அல்லாஹ்வுடைய பள்ளி தான், எங்கே வேணாலும் தொழுவலாம். இருந்தாலும் மஸ்ஜிதுல் ஹராமுக்கு கூடுதல் சிறப்பு இருக்குது, மஸ்ஜித் நபவிக்கு அதே மாதிரி சிறப்பு இருக்கிறது. அந்த மஸ்ஜித் நபவியில் அந்த இடத்துக்கு கூடுதல் சிறப்பு இருக்கிறது. மஸ்ஜித் நபவி முழுசுமே சிறந்த பள்ளியாக இருந்தாலும் அதில் அந்த மெம்பருக்கும் அந்த இடத்துக்கும் நடுவில் உள்ள இடம் இருக்குல்ல, அதுக்கு ஒரு கூடுதல் சிறப்பு இருக்கிறது. அதில் நீங்கள் இறை சரியான முறையில் தொழுவதன் மூலமாக சொர்க்கத்தை அடைவதற்கு அது ஒரு காரணமாக இருக்கும். இப்படித்தான் அதுக்கு அர்த்தம் செய்யணுமே தவிர அதுவே சொர்க்கம், அதில் போய் இருக்கிறதே சொர்க்கத்தினுடைய இன்பம் கிடைக்கும் என்று யாருக்கும் கிடைச்சதும் இல்லை. அது சொர்க்கம்னா இனிமேல் படைக்கப்படும்ல, அதை வழங்கி வைத்திருந்தோமையானால் இதை சொர்க்கம்னு சொல்ல மாட்டோம்.
இதெல்லாம் அழிக்கப்பட்டு போயிடும். காபாவும் இருக்காது, மஸ்ஜித் நபவியும் இருக்காது, ஒன்றுமே இருக்காது, எல்லாம் தூள் தூளாகி போயிடும். அப்புறம் வந்து இன்பம் அனுபவிக்கிற அந்த சொர்க்கம் வந்து இந்த பூமியெல்லாம் விஸ்தீர்ணப்படுத்தி வேற பூமியாக மாற்றி சொர்க்கத்தையெல்லாம் படைக்குமா. அங்கே உண்டாகிற சொர்க்கம் எங்கேயா இருக்கும்? இருக்காது. அதே மாதிரி அதே ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், ஓ மிம்பரி அலா ஹவுலி, என்னுடைய மெம்பர் இருக்குத அது ஹவுலுல் கௌசருக்கு மேலே இருக்கிறது அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அந்த மெம்பர் ஹவுலுல் கௌசருக்கு அவ்வளோ சின்னதா? ஹவுலுல் கௌசரை பற்றி ரசூலுல்லாஹ் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், என்னுடைய ஹவுலு வந்து மதீனாவுக்கும் சன்னா இருக்குல்ல, சன்னான்னா யமன், யமன் நாட்டுடைய தலைநகரம், அந்த சன்னாங்கிற ஊருக்கும் மதீனாவுக்கும் இடையில எத்தனை பெரிய தூரம் இருக்குது, அவ்வளோ பெருசாங்க ஹவுலுல் கௌசருங்கிறாங்க. அப்போ ஹவுலுல் கௌசரை பற்றி ரசூலுல்லாஹ் வேற இடத்துல சொல்லும் போது புகாரில் 6591வது ஹதீஸை சொல்லும் பொழுது, என்னுடைய ஹவுலுல் கௌசர் என்பது இங்கேருந்து மதீனாவில் இருந்து சன்னா வரைக்கும் போங்க, அவ்வளோ பெரிய தடாகம். இந்த தடாகத்தினுடைய அளவு என்னன்னு கேட்டால் பல நூற்றுக்கணக்கான மைல், எவ்வளோ மைல்னு மேப்பில் பார்த்துக்கிறங்க, சன்னாவுக்கும் மதீனாவுக்கும் அவ்வளோ பெரிய டிஸ்டன்ஸ் இருக்கிறது என்று ஹதீஸில் வருது. இன்னும் சொல்ல போனால் அங்கே உள்ள கோழைகள் இருக்கணும், தண்ணீர் அருந்துற கோழைகள், அது எப்படி இருக்கும்னு கேட்டால் வானத்தில் நட்சத்திரங்களை பார்க்குறோமே அந்த எண்ணிக்கையில் கிடக்குமா. கோழைகள் மொண்டு கொடுக்குற கோழைகள் வந்து வானத்தில் 4 நட்சத்திரமா 10 நட்சத்திரமா இருக்கு, கண்ணுக்கு தெரியாத எண்ண முடியாத லட்சக்கணக்கான நட்சத்திரம் இருக்குமே, அந்த மாதிரி அந்த பாத்திரங்களுடைய எண்ணிக்கை வந்து அவ்வளவு இருக்கும் என்றும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அந்த ஹவுல் எப்படி மெம்பருக்கு கீழே இருக்கு? மெம்பருங்கிறது அளவு நல்லா தெரியும், ஒரு 10க்கு 20 10க்கு 10 அந்த மாதிரி உள்ள ஒரு அளவு தான் மெம்பருங்கிறது. அந்த மெம்பருக்கு கீழே தான் ஹவுலுன்னு சொல்வது வந்து அந்த ஹவுலை குறிக்குமா? அந்த அது எவ்வளோ பெருசு. அதில் என்ன அர்த்தம்னு கேட்டால், இதுக்கு கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேறொரு இடத்துல விளக்கிட்டாங்க. எப்படி விளக்கிட்டாங்கன்னு கேட்டால், ஒரு நாள் என்ன செய்கிறாங்க, உஹது போர்க்களத்துக்கு போய் உஹது பக்கம் மூத்தா போன ஆளுக்கு அங்கே உங்களை தொழுகை நடத்துகிறாங்க. உஹதில் அடக்கப்பட்ட ஆட்களுக்காக வேண்டி ஜனாசா தொழுகை நடத்துகிற மாதிரி இன்னொருக்கா தொழுகை நடத்துகிறாங்க. தொழுகை நடத்தி விட்டு மெம்பரில் ஏறி மக்கள்கிட்ட பேசுகிறாங்க. என்ன பேசுகிறாங்கன்னா, நான் உங்களுக்கு முன்னாடி போய் இருக்க போகிறேன், மரணத்தை முன்னறிவிப்புற மாதிரி நான் உங்களுக்கு சாட்சி சொல்லுவேன், அல்லாமே சத்தியமாக நான் இப்போ என்னுடைய ஹவுலை நான் பார்க்கிறேங்கிறாங்க. ஹவுலுல் கௌசரை மெம்பரில் இருந்து கொண்டு இப்போ எனக்கு ஹவுலுல் கௌசர் தெரியுதுங்கிறாங்க. அப்போ மெம்பரில் இருந்து பார்க்குறாங்க, அந்த இடத்துல ஹவுலுல் கௌசரில் காட்டலாம். இப்போ நம்ம கூட நம்ம காலடியில் ஒரு பெரிய ஊரையே பார்ப்போம். அந்த ஊருடைய சைஸ் எவ்வளோ பெருசாக இருக்கு, அந்த படம் சின்னதாக காட்டிடுவோம். சரி, மொத்தம் ஒட்டுமொத்த சென்னையை கூட நம்ம காலடியில் பார்க்கலாமே, ஒரு படத்தில் பார்க்கலாமே. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அந்த மெம்பரில் இருந்து கொண்டு என்னுடைய ஹவுலை நான் பார்க்கிறேங்கிறாங்க. அதைத்தான் இங்கே சொல்கிறாங்க. என்னுடைய மெம்பருக்கு கீழே இருக்குன்னு கேட்டால் ஒரு நாள் எல்லாம் எடுத்து காட்டிருக்கிறான். அவங்க மெம்பரில் நின்றாங்க இல்லையா, அப்படி நிற்கும் பொழுது அந்த மெம்பருக்கு கீழே ஹவுலுல் கௌசர் என்ன மாதிரி இருக்கும் என்பதை அல்லாஹ் படம் போட்டு காட்டுறான். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க. நான் அங்கே உங்களுக்காக காத்திருப்பேன், இதோ என்னுடைய ஹவுல் இதோ தெரிகிறதுங்கிறாங்க. அவங்களுக்கு தான் தெரிஞ்சு, யாருக்கும் தெரியல.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது அவங்கள தான் தெரிஞ்சுன்னா எப்படி தெரிஞ்சிருக்கு? இங்கேருந்து சன்னா வரைக்குமா தெரிஞ்சிருக்கு? இல்லை, அந்த இடம் தான் அவங்களுக்கு இருக்கிறது. ஒரு சின்ன இடத்தில் கூட பெரிய இடத்த நம்ம என்ன செய்கிறோம், பார்க்குறோம். நீங்கள் முகநூலில் ஒரு படத்தை ஒரு பெரிய பில்டிங்கை காட்டுறான், 2 இன்ச்சுக்கு தான் இருக்குது, 2 இன்ச்சியுடைய பில்டிங் தான் 10 கிரவுண்டு கட்டடத்தை காட்டுறான். அந்த மாதிரி என்ன செய்வாங்கன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெம்பரில் இருக்கும் பொழுது ஹவுலுல் கௌசர் எல்லாம் காட்டுறான். அதை காட்டி மக்கள்கிட்ட என்ன செய்கிறாங்க, இது இவ்வளோ பெரிய ஹவுலுல் கௌசர் எனக்கு எல்லாம் தரப்போகிறான், நான் முன்னாடி இப்போ உங்களுக்காக காத்திருப்பேன் என்று சொல்கிறாங்க. இது வந்து 1344 புகாரில் இருக்கிறது. அதனால ரெண்டு விஷயம், என்னுடைய மெம்பருக்கு கீழே ஹவுல் இருக்கு என்று சொல்வது ஒரு நாள் அது மாதிரி எல்லாம் எடுத்து காட்டியிருக்கிறான். ஒரு நாள் இந்த மெம்பருக்கு கீழே ஹவுலுல் கௌசர் இருக்கிற ஹவுலுல் கௌசரை கண்ணுக்கு எல்லாம் காட்டியிருக்கான். இத்தனை விஷயங்களை பார்க்குற மாதிரி அதையும் பார்க்குறாங்க. கண்ணு காட்டும் பொழுது அதே சைஸில் காட்ட இயலாது, சின்ன இடத்துல பெரிய பொருளை காட்டலாம். அந்த மாதிரி ரசூல்லா பார்த்ததை தான் அது குறிப்பிடுறாங்கன்னு விளங்கிக்கிறேன். இந்த சொர்க்கத்துடைய பூங்கான்னு சொல்லக்கூடியது வந்து அந்த இடத்துல தொழுவது ரொம்ப சிறந்தது, வேறு இடத்தில் தொழுவதை விட சொர்க்கத்துக்கு கொண்டு செல்வதற்கு அதிக தகுதி உள்ள ஒரு இடம், இப்படி விளங்கிக்கணுமே தவிர அதுவே சொர்க்கம்னு அர்த்தம் செஞ்சோம்னு சொன்னால் நிறைய ஆதாரங்களை மறுக்கிற மாதிரி வந்துடும். அதுவே சொர்க்கம்னு வச்சுக்கன்னு சொன்னால் நிறைய ஆதாரங்களை மறுக்கிற மாதிரி வந்துடும். இது குறித்து நம்ம வந்து உங்களுக்கு 2-3 ஆர்டிக்கல் போடுறோம் இன்ஷா அல்லாஹ். சொர்க்கம் வந்து பிறகு படைக்கப்படுமா, ஏற்கனவே படைக்கப்பட்டுருச்சா, ஏற்கனவே படைக்கப்பட்டு இருக்குன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய முரண்பாடு வரும் என்பதெல்லாம் விளக்கி ஆர்டிக்கல் இன்ஷா அல்லாஹ் முகநூலில் நைட் இன்ஷா அல்லாஹ் போட்டு விட்ருவோம். அது நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறங்க.